மிக குறுகிய காலத்தில் நாட்டில் பாரிய அளவிலான ஒரு நிலநடுக்கம் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது என்று பேராசிரியர் பிரதீபராஜா அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்த நிலநடுக்கத்தின் மூலம் எண்ணுக்கணக்கான உயிர்கள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக காணப்படுகின்றது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இலங்கைக்கு கீழாக அல்லது இலங்கையை அண்மித்த பகுதிகளில் காணப்படுகின்ற இந்த இந்திய கவச தகட்டில் வந்து தற்பொழுது சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் வந்து ஏற்பட்டு கொண்டு வருகின்றது. இதன் மூலம் தெரிய வருவது என்னவென்றால், அதாவது இலங்கையில வந்து ஒரு பாரிய அளவிலான நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக உள்ளது. ஏற்கனவே உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த டித்வா புயலின் மூலம் இலங்கையில் பல்வேறு உயிர்கள் வந்து பலியாகி இருந்தன. இதற்கு இலங்கையில வந்து புவி மண்டலவியல் திணைக்களத்தினால் சரியான எச்சரிக்கை விடுத்திருந்தால் மக்கள் முன்னெச்சரிக்கையுடன் பாதுகாப்பாக இருந்திருப்பார்கள். அதாவது இவ்வளவு பேரழிவை இலங்கை வந்து சந்தித்திருக்காது என்று அவர் மேலும் கூறியிருக்கிறார். டித்வா புயலின் மூலம் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து மக்கள் வந்து தற்பொழுது மீண்டு கொண்டு வருகிறார். இருப்பினும் முழுமையாக மீளுவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் தேவைப்படும். அதற்குள் இவ்வாறு ஒரு நிலநடுக்கம் ஏற்பட போகின்றது என்று கேட்கும் பொழுது நமக்கு அனைவருக்குமே மிகவும் ஒரு பயமாகவும் அச்சுறுத்தலாகவும் காணப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனவரி மாத இறுதி வரை மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக காணப்படுகின்றது. அதாவது வழமை போன்றுதான் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் இறுதி வரை இந்த பருவக்காற்று மழை என்பது பெய்து கொண்டே இருக்கும். அதுபோன்றுதான் இன்னும் 2 மாதங்கள் இந்த மழைக்குரிய காலப்பகுதியாக காணப்படுகின்றது. இருப்பினும் குறிப்பிட்ட ஒரு 15-20 நாட்களுக்குள் இது போன்ற ஒரு புயல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. ஆனால் இடியுடன் கூடிய மழை வந்து பெய்வதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக காணப்படுகின்றது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் அதற்குரிய முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள். இவ்வாறான இயற்கை அனர்த்தங்களின் மூலம் நாட்டில் வந்து பல்வேறு உயிர்கள் பலியாகின்ற நிலையில் யாழ்ப்பாணத்தில் இளைஞன் ஒருவன் 3-4 இளைஞர்களால் வந்து துடிக்க துடிக்க வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவமும் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது காலம் காலமாக 2 வன்முறை கும்பல்களுக்கு இடையில் காணப்பட்ட மோதலே இந்த கொலைக்கு வந்து பிரதான காரணமாகவும் இருக்கின்றது. ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் இளைஞன் ஒருவன் தலைக்கவசத்தினால் தாக்கப்பட்ட வீடியோ ஒன்று வைரலாகி சமூக வலைதளங்கள்ல பரவி இருந்தது. இதனை ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வந்து பாராளுமன்றத்தில் கதைத்திருந்ததை தொடர்ந்து போலீசார் வந்து இதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து இதற்கு காரணமாக இருந்த நபரையும் கைது செய்துள்ளனர். ஆகவே இவ்வாறு கைது செய்யப்பட்டமைக்காக பழி தீர்ப்பதற்காக அந்த கைது செய்யப்பட்ட நபரினாலேயே சிறைச்சாலைக்குள் இந்த கொலைக்கான திட்டமானது தீட்டப்பட்டுள்ளது. அதாவது அவர் யாழ்ப்பாணத்தில் வட்டி தொழில் செய்யும் ஒரு நபரினுடைய தொடர்பின் மூலம் பல்வேறு இடங்களில் வன்முறைகளில் ஈடுபடுகின்ற பல்வேறு இளைஞர்களை இணைத்து அந்த கொலை செய்யப்பட்ட நபரின் அருகில் காணப்படும் ஒரு நபரினுடைய உதவியுடனும், அதாவது அவர்களுக்கு புதிய சிம் கார்டுகள் வந்து வழங்கப்பட்டு அவர்களுக்கு இடையிலான கருத்து பரிமாற்றங்களும் மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளது. ஆகவே அந்த இளைஞன் வீட்டிலிருந்து புறப்படுவதை அவதானித்து அவரின் பின்னால் தொடர்ந்து அந்த இளைஞனை வந்து மிகவும் மோசமாக வெட்டி கொலை செய்துள்ளனர். அதாவது பொதுமக்களுக்கு மத்தியில் பலத்த மழை பெய்து கொண்டிருக்கின்ற போது இந்த கொலை சம்பவமானது இடம்பெற்றுள்ளது. இருப்பினும் அந்த இளைஞனை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றும் சிகிச்சை பலனின்றி அவர் வந்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களை வந்து சிசிடிவியின் உதவியுடன் போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். அதாவது பிரதான சூத்திரதாரி உட்பட 6 நபர்களை போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். இன்னும் 2 நபர்கள் தலைமறைவாகியும் உள்ளனர். அவர்களை தேடுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இவ்வாறு கைது செய்யப்படும் போது அவர்களிடம் கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட கத்தி, ஆடைகள், வேன் உட்பட 2 மோட்டார் சைக்கிள்களும் போலீசாரால் வந்து மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களுக்கு நீதிமன்றத்தினால் எதிர்வரும் 15ஆம் திகதி வரை விளக்கமறியல்ல வைப்பதற்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது டெல்லியில் 16 வயதை கொண்ட மாணவன் ஒருவன் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அதாவது டெல்லியில் காணப்படுகின்ற ஒரு புகையிரத நிலையத்தின் செகண்ட் பிளாட்ஃபார்ம்ல இருந்து அந்த ரெயின் வருகின்ற பொழுது அதன் மீது பாய்ந்து இவர் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். இதற்கு மிகவும் பிரதான காரணம், அதாவது அவர் இறக்கும் போது தனது புத்தக பையில் ஒரு கடிதத்தினையும் வைத்துவிட்டு சென்றுள்ளார். தற்கொலைக்கு பிரதான காரணம் தனது பள்ளியில் உள்ள ஆசிரியர், அதிபர்கள் என்றே கூறியிருக்கிறார். இதனை கேட்கும் போது மனது மிகவும் வேதனை அடைகின்றது. அதாவது அந்த பள்ளியில் அந்த மாணவனுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை அந்த ஆசிரியர்கள் உட்பட அனைவரும் வந்து செய்திருக்கிறார்கள். அதாவது உளவியல் ரீதியாக தாக்கப்பட்டதனாலேயே இந்த மாணவன் இந்த முடிவினை எடுத்துள்ளார். அந்த கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: அம்மா அப்பா என்னை மன்னித்து விடுங்கள், நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய துன்பங்களை கொடுத்திருக்கின்றேன். இதுவே நான் உங்களுக்கு கொடுக்கும் இறுதி துன்பம். அதாவது என்னுடைய இறப்பின் பின்னர் என்னுடைய உடலில் ஏதேனும் பகுதிகள் வந்து நன்றாக இருந்தால் அதனை மற்றவர்களுக்கு தானம் செய்து விடுங்கள். நான் இறப்பதற்கு மிகவும் முக்கிய காரணம் எனது பாடசாலையில் உள்ள ஆசிரியர்கள். அதாவது அவர்கள் எனக்கு கொடுத்த உளவியல் ரீதியான தாக்கத்தினாலேயே எனக்கு மன உளைச்சல் கூடிய நான் இவ்வாறான முடிவினை எடுத்துள்ளேன். அதாவது பரீட்சை நெருங்குகின்ற வேளையில் என்னால் நன்றாக படிக்க முடியவில்லை. பாடசாலையில் என்னால் இது முடியாது, உன்னால் இது செய்ய இயலாது, நீ ஒன்றுக்கும் இயலாதவன், உன்னை பாடசாலை விட்டு ஒரேடியாக வெளியேற்றி விடுவோம், இவ்வாறான வார்த்தைகளை அடிக்கடி எனக்கு கூறுகிறார்கள். என்னால் தாங்க முடியவில்லை, அதனாலேயே நான் இந்த முடிவினை எடுத்துள்ளேன் அம்மா என்று கூறியிருக்கிறார். உண்மையிலேயே இதனை கேட்கும் போது மனது மிகவும் வேதனை அடைகிறது. அதாவது தயவு செய்து இந்த இடத்தில் சொல்ல வருவது ஒரே ஒரு விடயம்தான், யாருக்கும் உள ரீதியான தாக்கத்தை கொடுக்காதீர்கள். இவ்வாறான பிரச்சனை உங்கள் வீட்டில் உள்ள ஒருவருக்கு ஏற்பட்டால் அது எப்படி இருக்கும் என்று நினைத்து மற்ற பிள்ளைகளையும் உங்களுடைய பிள்ளையாக நினையுங்கள். எல்லா நாட்டிலும் இவ்வாறான விடயங்கள் அரங்கேறிக் கொண்டு தான் இருக்கின்றன. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளை தவிர்த்து அனைவரையும் உங்கள் பிள்ளையாக நினையுங்கள். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொளியில் இணைவோம். நான் உங்கள் டிலக்ஷி.